இந்த அழகை பார்த்து ரசிக்கிறதுக்கு காண கண்கோடி வேணும். ஆமாத்த, பார்க்க எல்லாம் அழகாக தான் இருக்குது. நம்ம தோட்டத்துக்கு போக இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்? மது, இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் போயிடலாம். எத்தே, 5 நிமிஷம் ஆகும் 5 நிமிஷம் ஆகும்னு சொல்லி சொல்லி எத்தனையோ 5 நிமிஷத்தை கடந்தாச்சு. எப்போந்தான் அந்த 5 நிமிஷம் வரும்? இப்போ உடனே வந்துடும் மது. சரி சரி, நான் நம்பிட்டேன். இப்போ சொல்லுங்க அத்தை. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல மது, இப்போ உடனே வந்துடும். அதை சொல்லல அத்தை. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முந்தி ஒருத்தங்களை பற்றி பேசினேல, அதை பற்றி தான் கேட்டேன். யாரை பற்றி கேட்க மது? அதான் அத்தை, அந்த தோட்டத்துக்காரங்களை பற்றி தான். அந்த தோட்டம்னா எந்த தோட்டம்? நீங்கள் கூட இப்போ கொஞ்சம் முந்தி சொன்னீல, அவிய முந்தி ரொம்ப கஷ்டப்பட்டு கிடந்தவனு, அவியலை பற்றி தான் கேட்டேன். ஓ, அந்த அக்களை பற்றியே கேட்க? இதே ஆமாம், அவியலை பற்றி தான் கேட்கேன். அவியலை பற்றி தான் நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேனே. அதுக்கு பிறகு அவியலை பற்றி சொல்ல என்ன இருக்குது? ஏத்தே, கஷ்டப்பட்டு கிடந்தவிய எப்படி வசதியாக வந்தவங்க தான் இன்னும் சொல்லவே இல்லை. அதைய பற்றி கேட்க சொல்ல முடியாதே. இப்போ என்ன பண்ணுவேன்? உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இப்படியே நீங்கள் வார்த்தைலாம் மாறக்கூடாது. நான் என்னத்தை வார்த்தை மாறினேன்? நீங்கள் அன்னைக்கு நேராயிட்டு அப்புறமா சொல்கிறேன்னு சொன்னீல. ஆமாம், சொல்லுங்கன்னு தான் சொன்னேன். இப்போ கூட கேட்டால் சொல்லுவேன். நான் கேட்டதுக்கு சொல்ல மாட்டேன்னு சொன்னியே. நான் அன்னைக்கு என்ன சொன்னேன் அதை கொஞ்சம் நினைவுபடுத்தி பாரு. எனக்கெல்லாம் அவ்வளோ ஈஸியாக மறக்காத, நல்லா ஞாபகம் இருக்குது. சரி மது, ஞாபகம் இருக்குல்ல, அப்போ இப்போ சொல்ல. அப்போ நான் என்ன சொன்னேன்? கமெண்ட் பண்ணி கேட்டால் சொல்கிறேன்னு சொன்னீங்க. யாருமே கமெண்ட் பண்ணலை மது, அதான் நான் சொல்லலை. யாருக்கும் கேட்க விருப்பம் இல்லைன்னா இருந்துட்டு போகிறவ. நீங்கள் எனக்காக சொல்லுங்களா? உனக்காக நான் கண்டிப்பாக சொல்லுவேன். சரி சொல்லுங்கத்த. ஆனால் இப்போ இல்லை, அப்புறம் எப்போ சொல்லுவேலாம்? நம்ம தோட்டத்துக்கு போனதுக்கு அப்புறமா சொல்கிறேன். சரி சரி, அப்புறமாவே சொல்லுங்க.
தம்பி
வாங்க அண்ணே, தேங்காய் வெட்டதுக்கு எப்போ ஆட்கள் வரோம்?
இப்போ வர நேரம்தான்.
அப்புறம் அண்ணே, தேங்காய் வெட்டு முத்தில் 2-3 கொலை இளநீ வெட்ட சொல்லி சொல்லிடுங்க.
3 கொலை இளநீ வெட்டினா காணுமா தம்பி?
எந்த ஆட்டையும் 3 கொலை தானே வெட்டுவானே?
இந்த அட்டை மழை தண்ணி அதிகம் இல்லைல்ல தம்பி, அதனால குறும்பல் நிறைய விழுந்துட்டு 3 கொலை வெட்டினாலாம் காய் பத்தாது தம்பி.
கம்மியாக தான் காய் இருக்கண்ணே. அப்போ ஒரு 25 காயை எண்ணி பறிக்க சொல்லிடுங்க.
சரி தம்பி. வாங்க பெரியம்மா. வாங்கம்மா, எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
நல்லா இருக்கம்பா, நீ எப்படி இருக்க?
உங்களோட புண்ணியத்தில் ரொம்ப நல்லா இருக்கேன் பெரியம்மா. அப்புறம் பெரியம்மா, நம்ம தோட்டத்தில் தேங்காய் பறிக்கிறதுக்கு ஆள் வராங்க, போய் கூப்பிட்டு வரேன்.
ஏனே, அவங்க வந்துட்டாங்கன்னா எங்களுக்குன்னு இளநீ பறிச்சு வாங்கிட்டாங்க.
கண்டிப்பாக கொண்டாரேம்மா.
மது, உங்கள் மாமாவை எங்கன்னு கேளு. தோட்டத்துக்கு தேவையான உரத்தை வாங்கணும்னு கடைக்கு போயிருக்காவன்னு அங்கே சொல்லு மது. எப்போ கடைக்கு போனவன்னு கேளு மது. இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு முந்தி தான் கடைக்கு போனவன்னு சொல்லு மது. காலையில் அவிய சாப்பிட்டுட்டு போனவளா இல்லையான்னு கேளு மது. இங்கே அவியலுக்கு எந்த கஷ்டமும் இல்லை, அதனால் நிம்மதியாக சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு தான் கடைக்கு போனவனு அங்கே சொல்லு மது. அப்போ நானும் எல்லாத்தையும் கஷ்டப்படுத்துவேன்னு கேளு மது. இந்த உண்மை ஊரில் உள்ள எல்லாத்துக்குமே தெரியும்னு அங்கே சொல்லு மது. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தானே, நான் தானே ஒளிஞ்சு போகிறேன். எதுக்கத்தான் இப்போ கோவப்படுத்திய? உன்கிட்ட வச்சு தானே எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் சொல்லிட்டு இருக்கான். வருத்தப்படாதுங்க அத்தை. எதுக்குங்க இப்படி அத்தை வருத்தப்படும்படியே பேசுறிய? நெவர் மது, நீ வேணா இவிய நாடகத்தை நம்பி ஏமாறு. அத்தையே அப்படியெல்லாம் சொல்லாதுங்க, அவங்க ஒன்றும் நடிக்கலை.
அதை வேணா நீ நம்பிக்கை, நான் நம்ப தயாரில்லை. இதை பற்றி அப்புறமா பேசுவோம். எத்தனை இளநீ வெட்ட சொல்லி சொன்னீங்க?
இப்போ குடிக்கிறதுக்கு வேணும்ல, அதான் ஒரு 30 இளநியை வெட்ட சொல்லி சொல்லியிருக்கேன்.
மதியம் நீங்கள் வீட்டுக்கு போகும்போது ஒரு 5 இளநியை கொண்டு போங்க.
சரி தம்பி.
இந்த மது, அவியிட்டு கொடு. இந்தாங்கத்த. மது, நீங்கள் ரெண்டு பேரும் இளநியை குடிச்சிட்டு இங்கேயே இருங்க. நான் அங்கே போய் தேங்காய் எவ்வளோ வெட்டியிருக்காங்கன்னு எண்ணி பார்க்கேன். நாங்களும் அங்கே வரட்டுமா? நீங்கள் ஒன்றும் அங்கே வரண்டாம். கொஞ்ச நேரமாவது என்ன நிம்மதியாக இருக்க விடுங்களாம்.